வணக்கங்கள். பதிவது ராமராஜ். Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் இந்து மத செய்திகள் review. இன்றைய பகுதியில் யுத்த சிந்தனைகள் என்ற பதிவு இரண்டில் நான் பேசப்போகின்றேன். முதல் பதிவில் வேட்டைக்காரனும் வேட்டைக்கார நாய்களும், அடுத்த சிந்தனையாக இஸ்ரேலும் மேற்கத்திய நாடுகளும் என்ற தலைப்பில் தான் தகவலை தந்திருந்தேன். இப்பொழுது இரண்டாவது பதிவில் நான் தர வேண்டியது இருப்பது தொழில்நுட்பமும் அதிகாரமும் என்ற பகுதியாக நாம் இங்கே பார்க்க போகின்றோம். என்னவென்றால், இப்பொழுது இருக்கின்ற தொழில்நுட்பத்தில் ஒரு கிலோமீட்டர் ஸ்கொயர் ஃபீட் பகுதி, ஒரு கிலோமீட்டர் ஸ்கொயர் ஃபீட் இருக்கின்ற ஏரியாவில் வாழ்கின்ற மக்கள், தொழில்நுட்பமுடன் வாழ்கின்ற மக்கள், தொழில்நுட்பம் இல்லாத உலகில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் ஆளக்கூடிய தகுதியை பெற்றிருப்பார்கள் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மையாகும். இதை நோக்கித்தான் வல்லரசுகள் தாங்கள் அந்த சிறு குழுக்களாக இருக்கக்கூட தயார் என்ற விதத்தில் போட்டிகளை போட்டுக்கொண்டிருக்கின்றன என்பதை நாம் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். அறம் சார்ந்து செல்கின்ற அறம், தர்மம் சார்ந்து செல்கின்ற நாம் அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இயேசுவை வணங்குகின்ற அனைவரும் நாமாக வாழ்வதற்கு நான் பிரார்த்திக்கின்றேன். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்தியாவில் வாழ்கின்ற கிறிஸ்துவ சேவை மையங்கள் பொது சேவையாக கிறிஸ்துவர் அல்லாதவர்களும் சேர்ந்து பொது வழித்தடங்களில் அவர்கள் சேவை செய்கின்ற பொழுது அதை கண்காணிக்கும் நிர்வாக தலைமையை அங்கு வாழ்கின்ற மற்ற ம மதத்தினரிடம் தர வேண்டியது ஒரு தாங்களாகவே முன்வந்து அதை செய்து இருந்தால் செய்தால் அது இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு மிகவும் வலி வலிமை இருக்கும். பிற்காலத்தில் அதை சார்ந்த ஐயங்களை அது சரி செய்துவிடும் என்ற ஒரு தகவலையும் இங்கே நான் பதிவு செய்கின்றேன். மேலும் இப்பொழுது உக்ரைனா உக்ரைனானது தாக்குதலுக்கு அதிகமாக மனித நேயங்கள், மனித அபிமானமற்ற தன்மைகள் செய் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை யாரும் கவனிக்கவில்லை. அதே போல் மிக மோசமாக பாலஸ்தீனம், காசா பகுதிகளிலும் அவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் அவைகளை எடுத்துவிட்டு மற்றவைகளை பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். இஸ்ரேல் உடைய என்ன சிந்திக்கின்றது, ஈரான் என்ன சிந்திக்கின்றது, சைனா என்ன செய்கின்றது என்றெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் கர்நாடகா, ஒரிசா, மத்திய பிரதேஷ் ஒரு சில இடங்களில் தாது உப்புக்களை தாது பொருட்களை.